தன்னோட கதைக்கு சரியான விடை சொன்ன விக்ரமாதித்தன் வாய துறந்து பேசிட்டான்னு சொல்லி மீண்டும் புளிய மரத்துல வேதாளத்தை புடிச்ச விக்ரமாதித்தன் இந்த தடவை இந்த வேதாளம் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாம குருக்கிட்ட போய் இந்த வேதாளத்தை ஒப்படைக்கணும்னு நினைச்சாரு ஆனா அந்த வேதாளம் திரும்பவும் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சுச்சு ஒரு ஊர்ல ஒரு மிக பெரிய ராஜா இருந்தாரு அவருக்கு ஒரு திறமையான தளபதி இருந்தாரு அவர் ராஜாவோட சேனைகளையும் ராஜாவோட குடும்பத்தையும் திறம்பட பாதுகாத்துக்கிட்டு வந்தாரு அப்ப ஒரு நாள் அரண்மனை பக்கத்துல ஒரு பூதத்தோட சத்தம் கேட்டுச்சு சத்தம் கேட்ட பக்கம் போன தளபதி அங்க ஒரு பெரிய பூதம் நிக்கிறத பார்த்தாரு உடனே ஏய் பூதமே எதுக்கு அரண்மனை பக்கம் வந்திருக்குன்னு கேட்டாரு அதுக்கு அந்த பூதம் சொல்லுச்சு காட்டுக்கு வேட்டையாட வந்த அரசர் தன்னோட அப்பாவ கொன்னுட்டாரு அதுக்கு அரசனை கொன்னு பழி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லுச்சு அந்த பூதம் அரசரோட உயிருக்கு பொறுப்பான தளபதி நான் உனக்கு அரசருக்கு பதிலா வேற ஒரு ஆளை கொடுக்கறேன் நீ அதை ஏத்துக்கிட்டு அரசரை விட்டுடுன்னு சொன்னாரு பூதமும் அதுக்கு சரின்னு சொல்லுச்சு உடனே அரண்மனைக்கு வந்து எல்லார்கிட்டேயும் அரசருக்கு பதிலா யார் பூத்துக்கிட்ட போகிறீங்கன்னு கேட்டாரு ஆனா ஒருத்தரும் சம்மதிக்கலை அப்போத்தான் தளபதியோட ஒரே மகன் அங்க வந்தான் நான் என்னோட அப்பாவோட கடமையை செய்ய உறுதுணையாக இருக்கேன் அதனால நானே அந்த பூதத்துக்கிட்ட போறேன்னு சொன்னாரு இத கேட்ட தளபதி தன்னோட கடமைக்காக இந்த முடிவெடுத்த மகனை பாராட்டி பூதம் இருக்கிற பக்கம் போனாரு இந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்ட அரசர் அடடா என்னோட உயிரை காப்பாத்தா தன்னோட ஒரே மகனை பலி கொடுக்க நினைச்ச தளபதிக்கு துன்பம் வரக்கூடாதுன்னு நினைச்சாரு கிட்ட போன தளபதியையும் அவரோட மகனையும் தடுத்து நிறுத்தின அரசர் என்னோட உயிரையே நீ எடுத்துக்க இந்த சின்ன பையனை விட்டுடுன்னு சொன்னாரு அப்பத்தான் விக்ரமாதித்தன் கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சு வேதாளம் அந்த அரசனை மாதிரி நீயும் ஒரு அரசன்தானே நீ இந்த மாதிரி தியாகம் எல்லாம் செய்ய மாட்டியான்னு கேட்டுச்சு ஆனா விக்ரமாதித்தன் இதுல என்ன தியாகம் செஞ்சிட்டாரு அரசரு தன்னோட மக்களை காப்பாத்துற கடமை அவருக்கு இருக்கு அதனால அவர் செஞ்சத தியாகம்னு ஏத்துக்க முடியாது ஆனா தன்னோட தந்தையோட கடமைக்காக தன்னோட உயிரையே விட துணிஞ்சு அந்த சின்ன பையன் செஞ்சதுதான் மிகப்பெரிய தியாகம்னு சொன்னாரு மறுபடியும் வாயை துறந்து பேசிட்டியே விக்ரமாதிதா திரும்ப என்ன வந்து பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு பறந்து போய் மரத்து மேலே உட்காந்துகிடுச்சு அந்த வேதாளம்